நைட்டு தனியா ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு அவரு போயிட்டே இருக்கும்போது வழி மாறி வேற ஒரு இடத்துக்கு போயிடுறாரு அங்க ரொம்ப காடா இருக்கு ஏதேதோ கத்திர சவுண்ட்லாம் கேக்குது இவரு பயத்துல நடந்து போய்கிட்டே இருக்காரு அப்போ திடீர்னு ஒரு ஏஞ்சல் வருது யார் நீங்க அப்படின்னு கேக்குறாரு அதுக்கு அந்த ஏஞ்சல் சொல்லுது நான் யாரா இருந்தா என்ன நீ உன் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுற உனக்கு நான் இப்போ ஒண்ணு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சாவிய கொடுக்குது இவரும் அதை வாங்கிக்கிறாரு அந்த ஏஞ்சல் சொல்லுது இந்த சாவிய வச்சு நீ புதையல் திறக்கலாம் அந்த புதையல் பெட்டி இப்படியே அந்த பெட்டி இருக்கும் இந்த சாவிய வச்சு திறந்து இருக்கிற நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது அப்படி சொன்னதும் இவரு ரொம்ப சந்தோஷப்படுறாரு அப்புறம் ஏஞ்சல் சொல்லுது ஆனா அது அவ்வளவு ஈஸி கிடையாது ரொம்ப கஷ்டம் நீ இந்த புதையல் எடுக்காம தடுக்கிறதுக்கு நிறைய பிரச்சனைகள் உனக்கு வரும் அப்படின்னு அந்த ஏஞ்சல் சொல்லுது இவரு அதெல்லாம் கேட்கவே இல்லை புதையல் எடுக்க போறன்ற சந்தோஷத்துல கிளம்பிட்டாரு அவரு போயிட்டே இருக்காரு போயிட்டே இருக்கும் போது ஒரு பெரிய பாம்பு ஒண்ணு எதிர்க்க வருது அந்த பாம்பு இவரை பார்த்ததும் துரத்த ஆரம்பிக்குது அது கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறாரு ஒரு வழியா அது கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாரு அப்புறம் யோசிக்கிறாரு தெரியாம இங்க வந்துட்டோமோ அப்படிலாம் நெகட்டிவா யோசிக்கிறாரு சரி பரவாயில்ல என்ன ஆனாலும் சரி அந்த புதையல் எடுக்காம விடக்கூடாதுன்னு கிளம்புறாரு மறுபடியும் போயிட்டே இருக்காரு கொஞ்ச நேரம் கழிச்சு புலி உரும்புற சத்தம் கேக்குது இவர் பயந்துகிட்டே போறாரு எதிர்க்க ஒரு பெரிய புலி ஒண்ணு வருது இவர் பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறாரு அந்த புலி மெதுவா இவர்கிட்ட வருது இவர் அசையாம அத பார்க்காம கண்டுக்காம நிக்கிறாரு அந்த புலி அப்படியே அவரை மெதுவா கடந்து போயிடுது அப்பாடா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மூச்சு விட்டுறாரு சரி என்னன்னாலும் பரவாயில்ல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிளம்புறாரு ரொம்ப தூரத்துல ஏதோ மினுக்குற மாதிரி தெரியுது கிட்ட போய் பாக்குறாரு சந்தோஷத்துல வேகமா போறாரு கிட்ட போய் பார்த்தா ஒரு புதையல் இருக்கு ஆனா அந்த புதையல் ஒரு பூதத்தோட கையில இருக்கு ஐயோ போச்சுடா அப்படின்னு ஃபீல் பண்றாரு அந்த பூதம் இவரை பாக்குது இவரும் அந்த பூதத்தையே பார்க்கறாரு அந்த பூதம் அப்படியே கிட்ட வருது இவரு செம்மையா பயந்து போயிருக்காரு பூதம் இவர் கிட்ட வருது இவர் அடிக்க போகுதுன்னு பயப்படுறாரு அப்புறம் அந்த பூதமே அழகா அவர்கிட்ட அந்த புதையலை கொடுத்துருச்சு இவருக்கு செம்ம ஹாப்பி புதையலை எடுத்துட்டு கெத்தா போறாரு ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்டோரி வந்து எதை ரிலேட் பண்ணுதுன்னா ஸ்டார்டிங்கில் அவர் ஒரு வழியாக போகிறாருன்னு சொல்கிறல்ல அந்த வழி தான் வந்து ரொம்ப நல்ல வழி அதாவது ஒரு கடவுள் உங்களுக்கு காட்டுற ஒரு நல்ல வழி அதை ஒரு யூடியூப்பாவோ இல்லை அது ஒரு யூனிவர்ஸாவோ நீங்கள் எப்படி வேணால் அதை நினச்சிக்கலாம் அந்த நல்ல வழியில் நீங்கள் போயிட்டே இருக்கும்போது உங்கள் முன்னாடி ஒரு ஏஞ்சல் வருதுன்னு சொன்னல அந்த ஏஞ்சல் தான் உங்களோட கார்டியன் ஏஞ்சல் அப்படின்னு வச்சுக்கோங்க ஏதோ ஒரு மூலியமா உங்களுக்கு நோ ஃபேப்ன்றது தெரிய வருது அந்த சாவி கொடுத்துச்சுல அந்த சாவி தான் வந்து நோ ஃபேப் அந்த ஏஞ்சல் வந்து ஸ்டார்டிங்லே சொல்லுது உனக்கு இப்படிலாம் பிரச்சனை வரும் நீ ஈஸியாக புதையல் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுது ஆனால் அவர் அதை கண்டுக்காம ஈஸியாக போயிட்டாரு இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து நோ ஃபேப்ன்றது ரொம்ப ஈஸி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி நிறைய பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க ஏன்னா இதை வந்து மைண்டு கண்ட்ரோல் பண்றதுன்றது பெரிய விஷயம் அவர் போயிட்டே இருக்கும்போது ஒரு பாம்பு ஒன்று வந்துச்சுல்ல அதுதான் வந்து அர்ஜஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி அர்ஜஸ் நம்மளை நம்மள துரத்தோம் நம்ம அதுகிட்ட இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும் அவர் எஸ்கேப் ஆன மாதிரி அதுக்கப்புறம் புளின்னு ஒன்று வந்துச்சுல அதுதான் வந்து டெம்டிங் அப்படின்னு வச்சுக்கோங்க அதாவது தூண்டுதல் நம்ம மைண்டே வந்து நம்மளை தூண்டி விடும்ல நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு நம்மளோட பேட் மைண்டு தான் அந்த புலி ஒன்றும் இல்லை அதை கண்டுக்காம இருந்துட்டாலே அது உங்ககிட்ட வராது அது ஒரு சைடு போயிடும் நீங்க அழகாக அதை கடந்து வந்துடலாம் இந்த கிட்ட இருந்து அவர் எஸ்கேப் ஆன மாதிரி லாஸ்டா ஒரு பூதம் கையில் புதையல் வச்சுட்டு இருந்துச்சுன்னு சொன்னல அந்த பூதம் தான் உங்க மைண்ட் அந்த பூதம் கையில இருக்க புதையல் தான் உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் அந்த பூதம் ஏன் ஈஸியா எல்லாத்தையும் தாண்டி வரணும்னா கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும் பண்ணிட்டாலே உங்க மைண்ட் உங்களுக்கு சரண்டர் ஆயிடும் அதுவே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அதுதான் இந்த பூதம் இந்த பூதம் தான் உங்களோட மைண்ட் கடைசியில உங்க மைண்டே சரண்டர் ஆகி உங்க கையில எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து கொடுத்துருது இதுதான் இந்த ஸ்டோரி இந்த ஸ்டோரி பொறுத்த வரைக்கும் எதையுமே வந்து ஈஸியாக நினச்சிடாதீங்க அதே மாதிரி வாழ்க்கையில் எதுவுமே ஈஸியாக கிடைச்சிடாது நோஃபேப்னா என்ன சும்மா இருக்கணும் எதுவும் பண்ணக்கூடாது அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி ஈஸி கிடையாது உங்கள் மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க இந்த உலகத்துலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் எதுனா உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது தான் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு பொறுத்து தான் உங்கள் மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லனா அது உங்களை ஏறி மறிச்சுட்டு போயிடும் இப்போ நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம் பான் இப்போது பான் மன ரீதியாக எப்படிலாம் அஃபெக்ட் பண்ணும் அதை பற்றி பார்ப்போம் இப்போ எக்ஸாம்பிள் அதிகமாக பஸ் பான் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது யாரை பார்த்தாலுமே அந்த பானோட ரிலேட் பண்ணி பார்ப்பீங்க இப்போது கிச்சனில் நடக்கிற மாதிரி பான் அதிகமாக பார்த்தீங்கன்னா கிச்சனை பார்த்தாலே அந்த மாதிரி தாட்ஸ் தான் வரும் நெக்ஸ்ட்டு வயது முதியவர்கள் படம் அதாவது ஆண்டி மூவிஸ்லாம் அதிகமாக பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவீங்க அங்கே நிறைய வயசில் பெரியவங்களாக வந்திருப்பாங்க அவங்கள பார்க்கும்போது பானில் பார்த்த ஞாபகம் தான் வரும் இவங்களும் அந்த மாதிரி டைப்பாக இருப்பாங்களோ அப்படிலாம் உங்கள் மைண்டு யோசிக்கும் இப்படி தான் பான் உங்கள் மைண்டை அஃபெக்ட் பண்ணும் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க ஆண்டினா என்ன நம்ம எல்லோரும் சின்ன வயசில் பக்கத்து வீட்டுக்காரங்கள அப்புறம் ஃப்ரெண்டோட அம்மாவை எல்லோரையும் ஆண்டின்னு தான் கூப்பிடுவோம் ஆனால் இப்போது இந்த ஆண்டின்ற வார்த்தையே ஏதோ தப்பான விஷயம்ன்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க இதுக்கு ரீசன்ஸ்லாம் கான் இது மூலயமா வயசில் பெரியவங்க கூட உறவு வைக்கலாம் அதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க ஒருத்தன் சொல்கிறான் ஆன்டி சூப்பராக இருக்கில்ல அப்படின்னு சொல்கிறான் ஆனால் அவங்கள பார்த்தா கையில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பாவமாக போகிறாங்க பாவம் அவங்க லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது அவங்களுக்கு தான் தெரியும் ஃபஸ்ட்டு அவங்க இன்னொருத்தரோட ஒய்ஃப் அவங்க நமக்கு அக்கா மாதிரி இல்லைன்னா தங்கச்சி மாதிரி இல்லைன்னா அம்மா மாதிரி அவங்கள போய் தப்பாக பேசுறது எவ்வளோ பெரிய தப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கெட்டு போகிறதுக்கு சினிமாவும் ஹான் மூவிஸும் தான் காரணம் பொதுவாக எல்லா மனுஷங்களுக்கும் காம எண்ணங்கள் வர்றது ஒரு நார்மலான விஷயம்தான் இந்த காம உணர்வு இருந்தால் தான் குழந்தை பெற்றுக்க முடியும் அவங்க அவங்களோட வம்சத்தை பெருக்க முடியும் அதுக்காக தான் கடவுள் நமக்கு இந்த காம உணர்ச்சிகளை இயல்பாகவே கொடுத்துருக்காரு நமக்கு இந்த காம எண்ணங்கள் வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பான் மூவிஸில் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஸ்டெப் மாம் மாம் ஆன்டிஸ் நெய்பர்ஸ் இந்த மாதிரி டைட்டிலை வச்சு நம்ம மைண்டில் திணிக்க பார்க்குறாங்க நம்மளை ஒரு அனிமல்ஸ் மாதிரி மாற்ற பார்க்குறாங்க இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான் நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க இந்த நோ ஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் எங்களோட ஜிபே நம்பர் நைன் த்ரீ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் டபுள் ஃபோர் செவன் ஒன் த்ரீ இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும் வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான் த்ரீ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் டபுள் ஃபோர் செவன் ஒன் த்ரீ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ட்ரைவ் லிங்க் தருவோம் அந்த டிரைவ் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிடும் இது மூலமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம் ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள் இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு செம மோட்டிவேஷனாக இருக்கும்